என்னது பூரி சன்னா மசாலாவா? என்ன ஆர்டர் பண்ணிட்டீங்களா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, வீட்டில் தாங்க செஞ்சேன். சும்மா புசு புசுன்னு பூரியும் சன்னா மசாலாவும் அப்படி எப்படி வந்திருக்கு தெரியுமா? சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இதை எப்படி ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த சன்னா மசாலா செய்யறதுக்கு நான் 200 கிராம் கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். கருப்பு வெள்ளை எது இருந்தாலும் ஓகே தான், ஆனால் வெள்ளையில் செஞ்சால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். நைட்டில் நல்லா ஒரு வாட்டி அதை அலசிட்டு ஊற வச்சுடுங்க. இது நைட்டெல்லாம் நல்லா ஊறும்போது எவ்வளோ பெருசு பெருசாக வந்திருக்கு பாருங்கள். காலைல எழுந்திரிச்சதுமே பார்த்தா எவ்வளோ பெருசாக இருக்குது. இதை நாம் குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நான் 1/4 கிலோ பெரிய வெங்காயத்தை தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எண்ணெயில் சேர்த்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இதில் வெங்காயம் தக்காளி முக்கியமான டிஷ்ஷுங்க இந்த சன்னா மசாலாவுக்கு. சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து 1/4 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் அதை வெங்காயத்தை கூடயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது ரெண்டும் வதங்கிக்கிட்டே இருக்கும்போது ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 4 துண்டு இஞ்சி, அதையும் அதுவும் கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கன்னா ஒரு டிப்ஸ் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், மறுபடியும் சொல்கிறேன். உப்பை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். உப்பை சேர்த்ததுமே கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடுச்சு. அடுத்து இது கூட நம்ம red chilli powder, garam masala, அப்புறம் சில்லி பவுடரு, மஞ்சத்தூள், இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சன்னா மசாலாவுக்கு தேவையான கிரேவி அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஆற வச்சுட்டு, அதுக்கு முன்னாடியே நம்ம கொண்டக்கடலையை வேக வச்சுருக்கு இல்லையா, அதில் பாதி எடுத்து வச்சுட்டு பாதி மிக்சி ஜாரில் சேர்த்து அதையும் ஒரு வாட்டி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதுக்குள்ளே இந்த வெங்காயம் தக்காளி ஆறிடுச்சு, அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அதையும் ஒரு ரன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொண்டக்கடலையை அரைச்சாச்சு, வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சாச்சு. அடுத்து கடாய் எடுத்துக்கலாம். பட்டர் சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு டீஸ்பூன் பட்டரும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். அதில் பட்டை லவங்கம் போட்டு கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல வெங்காயம் தக்காளி, அந்த கிரேவியை இதுவும் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா இப்போ அந்த கிண்ணத்துலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி நம்ம இதுவும் கூட ஊற்றிக்கலாம். இது அப்படியே பட்டு பட்டுன்னு கொதிக்கும், தெறிக்கும் மேலே. அதனால் கொஞ்சம் இதை பத்திரமா கலந்து விடுங்க.
கொஞ்சம் கையில் பட்டுடுச்சுன்னா கொஞ்சம் சூடு தாங்க முடியாது. அதனால் அதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது ஒரு 5 நிமிஷம் அது நல்லா வேகும். அப்படி அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கொண்டக்கடலை, பாதி அரைச்சாச்சு, மீதி பாதி எடுத்து வச்சுருக்கோம். அதை அந்த கிரேவி கூட சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோன்னா, கொண்டக்கடலையில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இப்போ இதுவும் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கொண்டக்கடலையில் அரைச்சி சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லா திக்னஸாக இருக்கும். அதனால தான் அதையும் சேர்த்துக்கிட்டாச்சு. கடைசியாக நல்லா வேக வச்சுட்டு இன்னும் சுவை அதிகமாக ஆக்கிறதுக்கும் வாசனை அதிகமாக வர்றதுக்கும் கஸ்தூரி மேத்தி அதை நல்லா க்ரஷ் பண்ணி அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லியை மேலே தூவி விட்டுட்டோம்னா அருமையான அட்டகாசமான சுவையான சும்மா கமகமன்னு வாசனையான சன்னா மசாலா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நான் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போதே எங்கள் அம்மா பூரி ரெடியாக சுட்டு வச்சுட்டாங்க. அந்த பூரி கூட இந்த சன்னா மசாலாவை தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் வீட்டில் எவ்வளோ செஞ்சு வச்சுருந்தாலும் எல்லாமே காலி ஆகிடும். இப்போ பார்த்தீங்களா, நானே தான் ரெடி பண்ணேன். இது ஆர்ட்ரு பண்ணி செஞ்சதில்லை, பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்களா வீட்டிலே செஞ்சதுன்னு? நீங்களே இதை ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு சமைச்ச சாதாரண சமையல் கூட சரித்திரம் படைக்கும். கரெக்டா?